சாப்பிட வராம அப்படியே படுத்துட்டா கை கால் கழுவிட்டு சாப்பிடுவாங்க. என்ன இதைத்தானே தேடுறீங்க? சரி சரி, சாப்பிடுவாங்க. கேவலம் ஒரு பீடி துண்டு நம்மளை பிரிக்க பார்க்கதாக்கும். அந்த பீடிக்கு யார் சொந்தக்காரன்னு கேட்க மாட்டீங்களா?
கேட்டா தான் சொல்லணுமா?
உங்க தம்பி சோமா.
சோமா வந்திருந்தானா இங்க?
ஆமா, நான் வீட்டோடயே வந்துடணுமா? வப்பாட்டியா? பணத்தை காட்டி ஆசை காட்டினா நான் விரட்டு அடிச்சிட்டேன்.
அவனை உனக்கு முன்னாலே தெரியுமா?
உன் ஒருத்தனதாயே எனக்கு முன்னால தெரியாது. என் பழைய வாழ்க்கையில நான் சந்திச்ச பல பேர்ல சோமாவும் ஒருத்தன். புருஷன் பொஞ்சாதியா முழுசா ஆவறதுக்கு முன்னாலேயே பொம்பளை மேல சந்தேகத்தை பாரு. இந்த ஆம்பளைங்க எல்லாருமே ஒரே ஜாதி தான்.
நான் சத்தியமா உன் மேல சந்தேகப்படல சரசு. முன்னாலே வந்துகிட்டு இருந்தவங்க உபதிரவம் கொஞ்ச நாளைக்கு இருக்கத்தான் செய்யும். நீ உண்மையை சொன்னதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு உண்மை பாக்கி இருக்கே.
என்னது?
வலுக்கட்டாயமா என்ன கட்டுப்பிடிச்சு உதட்ட பாருங்க. எங்க போறீங்க? சோமா வீட்டுக்கா?
ஆமா.
கோவத்துல எதையும் செஞ்சிடாதீங்க. அப்படியே இதோ சீர்வரிசை, இது எல்லாத்தையும் அவன் மூஞ்சிலேயே தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க.
நீ உள்ள போ. திறந்த வீட்டுக்குள்ள எவன்டா அவன் நுழையிறது?
ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவன் தாண்டா, உனக்கு முன்னாலே பிறந்தவன் தாண்டா. என் வீட்டு பக்கம் வந்திருந்தியாடா படவா.
உன் வீட்டுக்கு எவன்டா வந்தான்?
பொய் சொல்லாத.
சரசு வீட்டுக்கு போன.
அதான்டா என் வீடு.
அவளை என்ன குத்தகை எடுத்துக்கினியா இல்ல பட்டா மாத்திக்கினியா? போறாம்போக்கு எதுடா பட்டா?
ஏய், இனிமே நீ என் வீட்டு பக்கம் வந்தாலோ சரசு கிட்ட ஒம்பு பண்ணாலோ கீசு போடுவேன் பேமானி.
இந்த மிரட்டெல்லாம் எங்கிட்ட வேணாம். இதே வீட்டுக்கு, அதுவும் என் கட்டிலுக்கு அவளை நான் சுண்டி இழுத்துக்கிட்டு வரல, என் பேரு சோமா இல்ல.
இப்பவே உன் பேரை சோமாரின்னு மாத்தி வச்சுக்கடா. என் சரசுவை பத்தி உனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரியும்டா அவளை பத்தி.
என்ன தெரியும் அவளை பத்தி? தொடப்ப கட்ட.
அவ உடம்பு பூரா எவ்வளவு மச்சம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? நான் வச்சிருக்கேன்டா கணக்கு.
அம்மாடி, இப்பதான் வரீங்களா?
ஆமா, அந்த ராயப்பட்ட கோமலாவுக்கு இன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து காய்ச்சலாம். இன்ஜெக்ஷன் போட டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
4 நாளா நான் காய்ச்சலோட அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதான் மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கேனம்மா.
கொஞ்சாதிய டாக்டர் கிட்ட கூட்டிக்கிட்டு போய் காட்ட உங்களுக்கு நேரம் இல்லை.
ஏண்டி அறிவு கட்டவள, அவளு நீயும் ஒன்னா. நீ முன்ன பின்ன குணமாயிக்கலாம். அங்க அப்படியா? அது தொழிலு, இது குடும்பம்.
அம்மா தாயே.
அம்மா தாயே.
முன்ன இங்க வர்றப்பெல்லாம் காசை போட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்ப மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போறத பாரு, மூதேவி.
சார், உங்க தாடிய பார்த்தா எனக்கு யாரு கவனமோ வருது.
யாரு?
அதுதானே ஞாபகம் வரல. சார், வெளியூரா? ரயில்ல வர்றாப்லையா? ரயில் லேட்டோ? சார், ரூம் வேணுமா சார்? எல்லா வசதியும் இருக்கு சார்.
எனி டைப், ஃபேமிலி டைப்னா ஃபேமிலி டைப், பேச்சுலர் டைப்னா பேச்சுலர் டைப், எல்லா ஸ்டேட்ஸும் கிடைக்கும். வசதிக்கு ஏத்தபடி கிராக்கி. அங்கேயே வேணும்னாலும் போகலாம், இல்ல லாட்ஜுக்கு வேணும்னாலும் வரவழைக்கலாம். அடச்சி, என்னடா கொல்லம் தெருவிலே ஊசி விக்கிறிய?
ஒரே குட்டையில ஒரு மட்டதானா?
வேட்டிக்கு மேல கோட்டை பார்த்த உடனே ஊருக்கு புதுசுன்னு நினைச்சுக்கினிய.
சார், நீங்க சீனியர்னு தெரியாம ஏதோதோ பேசிவிட்டேன். கும்பிடுறேனே.
வேலை விஷயம் என்னாச்சு?
வெறும் அலைச்சல் தான் மிச்சம். ஒரு சோடா கூட.
வேலை முதல்ல கிடைக்கட்டும், அப்பால சோடா கொடுப்போம்.
ஒரே தாகமா இருக்குப்பா.
இங்க ஒரே கடனா இருக்கப்பா. பழைய பாக்கியே 30 ரூபாய்க்கு மேல கொடுக்கணும்ப்பா. உன் தாகம் எங்க தீரப்போகுது? முதல்ல கடன் அட, அப்பால சோடா கொடுப்போம். அடச்சி, யோக்கியில இருந்தா ரூபாயை கீழே வச்சுட்டு போனா.
உலகம் அப்படிதாங்க இருக்கும்.
யாருக்காக நல்லவனா வாழணும்?
நமக்காகத்தான், நம்ம மனசுக்காகத்தான்.
மனசன் கேவலம் பொட்டி கடைக்கார பிச்சை காசு 30 ரூபாய் பாக்கிக்காக என்ன பேச்சு பேசுற தெரியுமா? தடி எடுத்தவன் தான் சார் இங்க மதிப்பு. தன்மானத்தோட நியாயமா வாழ நினைக்கிறவனுக்கு மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. வேண்டாம் சார், வேண்டாம். மறுபடியும் சைக்கிள் சேரை கையில எடுத்துக்கிற மரியாதை தன்னாலே வரும். வஸ்தாத இருக்க வரைக்கும் தான் இந்த பையனுக்கு வணக்கம் போடுவானுங்க.
எனக்காக இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க. உங்களுக்கு ஒரு வேலை மட்டும் கிடைச்சிட்டா மத்தவங்களுக்கு வேலை காட்டலாம். இந்த கோவத்தையும் வெறியும் வேலை தேடுறதுல காட்டுங்க.
ஒவ்வொரு வாட்டியும் அந்த பொட்டி கடையை தாண்டி தானே சார் போக வேண்டியிருக்கு.
இந்தாங்க, இதுல 30 ரூபாய் இருக்கு. அந்த பொட்டி கடைக்கார மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு போங்க.
ஏது பணம்?
நாயை விலைக்கு கேட்டுட்டே இருந்தாங்க, கொடுத்துட்டேன்.
குழந்தை மாதிரி வளர்த்துக்கிட்டு இருந்தியா, அதை போய் வித்துட்டியா?
பரவாயில்லைங்க, கேவலம் 30 ரூபாய் காசு நம்ம லட்சியத்தை நாசம் பண்ணாம இருக்கட்டும். இதுக்கு போய் அலட்டிக்கலாமா? போங்க.